அனைவருக்கும் வணக்கம். உயிர் வாழ கற்றுக்கொள் போதும், எவ்வாறு வாழ்வது என்பதை காலம் கற்றுத்தரும். கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட வினா, பரப்பளவில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாவட்டம் எது? ஆன்சர் திண்டுக்கல். நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ராஜாராம் மோகன் ராய். 1857இல் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி எது? ஆன்சர் நிலவரி. மனித இரைப்பையில் சுரக்கும் வீரியமிக்க அமிலம் எது? ஆன்சர் HCl. இந்தியாவின் தேசிய வைரஸ் ஆய்வு மையம் எங்கு உள்ளது? ஆன்சர் பூனே. பாண்டிய நாட்டின் பழம்பெரும் துறைமுகம் எது? ஆன்சர் கொற்கை. தீஸ்தா நதி எந்த நாடுகளுக்கு இடையே பாய்கிறது? ஆன்சர் இந்தியா, வங்கதேசம். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் உணவு தானியங்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறது? ஆன்சர் தஞ்சாவூர். பரப்பளவில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாவட்டம் எது? ஆன்சர் திண்டுக்கல். தமிழகத்தில் இன்று காணப்படும் குடைவரை கோயில்களில் பழமையானது எது? ஆன்சர் பிள்ளையார்பட்டி. அரிசி என்னும் தமிழ் பெயர் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது? ஆன்சர் கிரேக்கம். உலக வங்கியின் தலைமையகம் உள்ள இடம் எது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.